அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹியூமன் பாடியில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன், ஸோ நம்ம ஹியூமன் பிரெயினை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நான் எதனால் இந்த டாபிக் எடுத்தேன்னா, நம்மள நிறைய பேருக்கு வந்து நம்ம ஹியூமன் பாடியோட வேல்யூ நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை இப்போது ஹியூமன் பாடியோட ஒரிஜினல் வேல்யூ தெரிஞ்சவங்க யாருன்னா டாக்டர்ஸ் மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் அவங்களோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ், அதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தான் அவ்வளோ வேல்யூ தெரியும். ஸோ அதனால தான் ஆப்வியஸாக அந்த ஆர்கன்ஸ் சர்ஜரி, ஸோ அது ரிலேட்டடாலாம் ரொம்ப ஹை காஸ்ட்டாக அவங்க கோட் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஸோ நம்ம மனித உடலில் ரொம்ப முக்கியமானது. ஸோ அது இல்லைன்னா நம்மளால் நம்ம சுயமாக யோசிக்கிறது, ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது, இந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படி ஒரு உறுப்பு தான் ஹியூமன் பிரெயின். ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலான்னா, சரி ஓகே, இப்போ நம்ம உடம்புல நரம்புகள் நிறைய இருக்கும், கரெக்டாக? ஸோ நம்ம வந்து இப்போ நீங்கள் கையில் பார்த்தா கூட உங்களுக்கு இந்த மணிக்கட்டில் நிறைய பேருக்கு வந்து அப்படியே வெளியவே தெரியும், பச்சை கலரில் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு காலில் தெரியும் இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த நரம்புலாம் எங்கேருந்து வருது? ஸோ நம்ம உடம்பு ஃபுல்லாக நரம்புகள் இருக்குது. ஸோ இது எங்கே ஆரிஜினேட் ஆகுது, எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின். இது எல்லாமே பிரெயினோட கனெக்ட் ஆகிட்டு பிரெயின்லேருந்து தான் அது வருது. ஸோ இதுதான் நம்ம நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். எப்படி மஸ்குலர் சிஸ்டம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், ஒவ்வொரு சிஸ்டம் இருக்கோ, ஸோ அந்த மாதிரி நர்வஸ் சிஸ்டம் தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த நர்வஸ் சிஸ்டம். ஸோ நம்ம உடம்புல பல நர்வஸ், அதை நரம்புகள் இந்த மாதிரி நம்ம பிரெயினோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா கழுத்துலேருந்து இப்போ நம்ம கழுத்தை திருப்புறதா இருக்கட்டுமே, ஸோ அதுலேருந்து கையில் இப்போ ஒவ்வொரு விரலுக்கும் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ உங்கள் கையிலே இப்போ 3 ஜாயிண்ட் இருக்கும், ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் கனெக்ட் ஆகிருக்கும். தென் உடம்புலேருந்து கால், ஸ்டார்டிங்லேருந்து கால் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக நர்வ்ஸால் இருக்கும். ஸோ இதுதான் நர்வஸ் சிஸ்டம். ஸோ இதை யார் மேனேஜ் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா ஹியூமன் பிரெயின் தான் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுது. ஸோ இப்போது ஹியூமன் பாடிக்குள்ளேயே இவ்வளோ நர்வ்ஸ் இருக்கும்போது அந்த பிரெயினில் எவ்வளோ நர்வ்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பிரெயினில் இருக்கிறதெல்லாம் வந்து நர்வ்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, நியூரான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நர்வ் செல்ஸை தான் நியூரான்ஸ் அப்படின்னு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு பிரெயின், ஒரு சிங்கிள் பிரெயினில் மட்டும் கிட்டத்தட்ட 86 பில்லியன் நியூரான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பில்லியன்னா 100 கோடி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 86 into 100 crores. So 8600 crores neurons இருக்குது. அவ்வளோ நரம்புகள் இருக்குது ஒரு பிரெயின், ஒரு சிங்கிள் பிரெயினில் அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், பிரெயினோட வெயிட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெயிட் வந்து ஃபார் டிப்பிக்கலாக வந்து ஒரு 60 வச்சுப்போமே. ஒரு நார்மல் ஒரு அடல்ட் ஹியூமனோட வெயிட் வந்து ஒரு ஆவரேஜ் 60 வச்சா கூட அடல்ட் பிரெயினோட வெயிட் 1.5 kg தான். ஸோ அந்த 60 கேஜியில் ஜஸ்ட் வெறும் 1.5 kg தான் நம்மளோட ஹியூமன் பிரெயினோட வெயிட். அது கூட ஆவரேஜ் தான். ஸோ அதுக்கு மேலே அப்நார்மல் கேசஸில் போகலாம். ஸோ இல்லை கம்மியாக கூட ஆகலாம். ஸோ 1.5 kgs தான் ஒரு ஹியூமன் பிரெயினோட வெயிட் சொல்லும் போது, அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8600 crores neurons இருக்குது. ஸோ இந்த நியூரான்ஸால் தான் நம்ம மூமெண்ட்ஸ், நம்ம என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே இந்த நியூரான்ஸால் தான் பிரெயின் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இப்போ இந்த கை தூக்குறேன். இந்த கை தூக்குறதுக்கு இந்த ஒரு ஆக்ஷனுக்கு பின்னாடி நம்ம ஹியூமன் பிரெயின் எவ்வளோ வேலை செய்யுதுன்னு யாராச்சும் வச்சுட்டு பார்த்துருக்கீங்களா? ஸோ இப்போ நான் இப்படி கை தூக்குறேன் எப்படின்னா, இப்போ நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தூக்குனா கூட இன்னும் 1 செகண்டில் நான் கை தூக்கிட்டேன். பட் அந்த 1 செகண்டுக்குள்ளே அந்த பிரெயின் வந்து நினச்சாதான் நான் இந்த கையை தூக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படி சென்ட் பண்ணோம் அப்படின்னா, இந்த நீங்கள் நர்வ் செல்ஸை வச்சே பார்க்கலாம். ஸோ இப்போது என்னோட ஹேண்டோட நர்வ் செல்ஸ் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கையிலோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது, பிரெயின்லேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸுக்கு தான் அந்த நர்வ் செல்ஸ் இருக்குது. ஸோ ஆக்சுவலி இது எப்படின்னா கிவ் அண்ட் டேக் மாதிரி தான். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணோம் அப்படின்னா, என்னோடய பிரெயின் வந்து ஒரு சிக்னலை சென்ட் பண்ணும். இப்போ நான் நினைக்கிறேன், நான் கையை தூக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் டேரெக்டாக நான் கையை தூக்கிட மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு நினைப்பேன், என் கையை, அதுவும் இந்த கை என் ரைட் ஹேண்டை நான் தூக்கணும்னு நினச்சா என்னோடய பிரெயின் என்ன பண்ணுன்னா ஒரு சிக்னல் சென்ட் பண்ணும். எது மூலமாக சென்ட் பண்ணணுமா, இந்த நர்வ்ஸ் மூலமாக சென்ட் பண்ணும். ஸோ அந்த நர்வ்ஸ் மூலமாக அதை இம்பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இம்பல்ஸ் இந்த நர்வ்ஸ் மூலமாக எப்போ கைக்கு வருதோ அப்போ தான் என்னோடய கை அசையும். ஸோ நான் ஒரு செகண்டில் நான் கை தூக்கிட்டேன் அப்படின்னா அந்த நர்வ்ஸில் அந்த இம்பல்ஸ் எவ்வளோ மில்லி செகண்ட்ஸ் மைக்ரோ செகண்ட்ஸில் அது சென்ட் ஆனால் என்னால் ஒரு செகண்டில் கை தூக்க முடியும். ஸோ ஒரு செகண்ட்றது ரொம்ப கம்மி. நம்ம கண் இந்த நம்ம இமை அசைக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு தடவை கண் மூடிட்டு இப்படி திறக்கிறோம், அது வந்து நீங்கள் ஒரு செகண்ட்லேயே எத்தனை தடவை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5ன்னு வச்சுக்கோங்களே, 1 செகண்ட்லேயே நம்ம 5 தடவை பண்ணுறோன்னா அத்தனை தடவை அங்கே அந்த நர்வ் செல்ஸ் அந்த இம்பல்ஸ் போயிட்டு முன்னாடி போயிட்டு பின்னாடி வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிஃப்ளெக்ஸ்னு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குன்னா நம்ம டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறது. இப்போ மேலேருந்து ஏதாச்சும் விழுது நம்ம உடனே அதை ரியாக்ட் பண்ணி நம்ம நவுந்து போகிறோம் பார்த்தீங்களா, அது ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ ஸ்பீடாக, அவ்வளோ அக்யூரேட்டாக, அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக அந்த நர்வ் செல்ஸு இம்பல்ஸை சென்ட் பண்ணும். ஸோ அதே மாதிரி தான் எல்லாமே. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது இந்த இடத்துல நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க. இதுலேயே ரெண்டு விதமான ஆக்ஷன்ஸ் இருக்குது, அதுலேயே சப் ஆக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லிடுறேன், இப்போது நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், இப்போ நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நான் பேசிகிட்டு இருக்கும் போதே நான் அடுத்து என்ன பேச போகிறேன்னு சொல்லிட்டு நான் பேசும்போதே நான் அடுத்து என்ன பேசுகிறேன்னு நான் யோசிச்சிருவேன். ஏன்னா இப்போ நான் பேசுறது மட்டும் தான் நான் இப்போ யோசிக்கணும்னு பார்த்தேன்னா அடுத்து நான் என்ன பேசணும்னு நடுவில் கேப் வரும். ஸோ நான் அப்போனா ஒவ்வொரு வார்த்தையும் நான் யோசிச்சு யோசிச்சு பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் பேசுறதெல்லாம் நான் முன்னாடியே இந்த போன சென்டென்ஸ்லேயே நான் யோசிச்சு வச்சிட்டேன். ஸோ அதனால தான் என்னால் பேச முடியுது. இல்லைன்னா நீங்கள் அப்படி பண்ணால் தானே முடியும். இல்லைன்னா நீங்கள் ரோட்டில் நம்ம போகும்போதே அடுத்து எந்த சந்தில் போகணும், எந்த ரோட்டில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே கால்குலேட் பண்ணால் தான் நம்ம போக முடியும். இல்லைனா ஒவ்வொரு ஜாயிண்ட் ஒவ்வொரு ஜங்ஷனுக்கும் போயிட்டு எந்த பக்கம் போகணும் பார்த்து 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 போட்டு போகணும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ இப்போ நான் பேசுகிறதுல இது ஃபஸ்ட் ஆக்ஷனா, இது வந்து முன்னாடி அடுத்தது என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம யோசிக்கிறது, ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியாது, முன்னாடியே நம்ம யோசிச்சு வைக்கிறது, ப்ரீ பிளானிங். நெக்ஸ்ட்டு இப்போ நான் பேசும்போது நான் கையை இப்போ நான் அசைக்கிறேன் பார்த்தீங்களா, ஆக்சுவலி இது நான் வேணுன்ட்டே பண்ணலை. அதை நான் பேசும்போது என்னை அறியாமல் என் கையை வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்படி பண்ணணும், இல்லை இப்போ கேள்வி கேட்கும்போது இப்படி பண்ணணும், இல்லை இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து சப்கான்ஷியஸாக என்னையே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக அது கை வருது. ஸோ இது வந்து இன்னொரு அது நான் லேட்டராக அதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இது ஒரு ஆக்ஷனா. தென் வந்து நான் நினச்சிட்டேன் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டேன். இப்போ அதை நான் சொல்லணும் உங்ககிட்ட. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய பிரெயின் வந்து ஒரு இம்பல்ஸ் சென்ட் பண்ணும், என்னோடய வாய்க்கு ஒரு இம்பல்ஸ் சென்ட் பண்ணும். ஸோ இப்போ நான் இந்தந்த வார்த்தைகளை உச்சரிக்க போகிறேன், இப்போ அதுக்குள்ளும் பிரெயின் தான் பண்ணும். இப்போ நான் ஜஸ்ட் இப்போ ஒரு பிரெயின் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லனா கூட அந்த உச்சரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த உச்சரிப்புக்கு கூட அந்த இம்பல்ஸே பார்த்துக்கும். இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு வேர்டுக்கும் இப்போ நான் ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறது என்னோடய ஆக்ஷன்ஸ். ஸோ இப்போ நான் உங்களை பார்க்குறேன் பார்த்தீங்களா, ஸோ இங்கே பார்க்குறேன் இங்கே பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே அந்த இம்பல்ஸ் சென்ட் பண்ணாதான் நம்ம இந்த இப்போ நான் என்னோடய ஐயை இப்படி ரொட்டேட் பண்ணுறேன்னா கூட பிரெயின்லேருந்து வர இம்பல்ஸ்னால தான் ரொட்டேட் ஆகும். இப்போ நான் அதை பிளிங்க் பண்ணுறதா இருக்கட்டும் அது எல்லாமே. ஸோ ஒரே ஆக்ஷனில் ஒரு செகண்டில் பிரெயினால் இத்தனை ஆர்கன்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னோடய ஐ, ஸோ என்னோடய மவுத், என்னோடய ஹேண்டு, தென் இப்போ நான் பேசுறது எனக்கே கேட்குது. ஸோ என்னோடய இயர் எல்லாமே இந்த பிரெயினால் இதுதான் சைமல்டேனியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் நிறைய விஷயம் நடக்கிறது சைமல்டேனியஸ். ஸோ அந்த எப்பயுமே அந்த ஒரே நேரத்தில் எல்லா உறுப்பும் செயலில் இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது வந்து என்ன நான் பேசுகிறத வச்சு என்ன சொன்னேன். இப்போ நீங்களும் எடுத்துப்போமே. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து இப்போது உங்களோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா, நான் பேசுகிறத நீங்கள் கவனிக்கணும். ஸோ எது மூலமாக கவனிக்கிறீங்க? கண்ணால் பார்க்குறீங்க, காதால் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் கண்ணால் பார்க்கலனா கூட ஃபோனை ஓரமாக வச்சுன்னா காதாலையாச்சும் கேட்குறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நீ வந்து பிரெயின் வந்து சொல்லணும் காதுக்கு, இந்த மாதிரி அவங்க ஏதோ சொல்கிறாங்க, நீ ஃபஸ்ட்டு அது என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நார்மலாக காது வந்து நம்ம ஒரு ஐடியல் ஸ்டேட்டில் இருக்கும், அது வந்து கேட்காது. பிரெயின் ஃபஸ்ட்டு அவங்க ஏதோ சொல்கிறாங்க அதை கேளு அப்படின்னு ஒரு இம்பல்ஸ் சென்ட் பண்ணாதான் அது ஆக்டிவேட்டே ஆகும். அதுக்கப்புறம் அது என்னன்னு கேட்டுட்டு நம்மளுக்கு அப்படியே புரிஞ்சிடாது. இப்போ நான் இப்போ ஒவ்வொரு வேர்டு சொல்கிறத இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஸ்பீடாக பேசிகிட்டே வரேன் பார்த்தீங்களா, நான் ஒவ்வொரு வேர்டுக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொரு வேர்டு நிறுத்தி நிறுத்தி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆனால் நான் தொடர்ந்து ஒவ்வொரு வேர்டும் தொடர்ந்து ஃபுல்லாக பேசிகிட்டே வரேன், உங்களுக்கு எப்படி அது ஃபுல்லாக புரியுது? ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் அந்த வார்த்தையை உள்வாங்கிட்டு, காது உள்வாங்கிட்டு அதை பிரெயினுக்கு புரியிற மாதிரி இம்பல்ஸ் சென்ட் பண்ணும் பிரெயினுக்கு. இப்போ நம்ம ஒரு வார்த்தை வந்து டைரெக்டாக பிரெயினுக்கு போகாது. இப்போ எப்படி பிரெயின்லேருந்து ஒரு இம்பல்ஸ் தான் காதுக்கு வருதோ, அதே மாதிரி நம்ம வேர்ட்ஸும் இம்பல்ஸ் மூலமாக தான் அதுக்கு போகும். ஸோ அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பிரெயின் வந்து ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸிங் ஹியூமன் பாடியோட ப்ராசஸிங் யூனிட் வந்து பிரெயின். எப்படி நம்ம கம்ப்யூட்டருக்குலாம் சிபியூ வந்து ப்ராசஸிங் யூனிட்னு சொல்கிறோம், CPU is the central processing unit சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி பிரெயின் வந்து அதுக்கப்புறம் நான் சொன்ன வார்த்தைகளை உங்கள் பிரெயின் வந்து ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் சொன்ன வேர்டே புரியும். ஸோ இது வந்து அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் பிரெயின் வந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இது உங்கள் சைடு நடக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தவங்களோட நினைவுக்கு ஏற்ப, ஒவ்வொருத்தவங்களோட பார்வைக்கு ஏற்ப பிரெயினோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் ஒவ்வொரு செகண்டுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ then இங்கே இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நர்வஸ் சிஸ்டம், தென் பக்கத்தில் நர்வ் செல்னு இருக்கும். ஸோ இதுதான் நியூரான். ஸோ இது ஒரு நியூரான். ஸோ அந்த மாதிரி இதோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்களா, ஒரு நியூரான் வந்து இன்னொரு நியூரானோட அப்படி சிமெட்ரிக்கலாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி ஹியூமன் பாடி வந்து சிமெட்ரிக்கலாக இருக்குது, ரெண்டு கண், இப்போ ரெண்டு கண் வந்து ஒரு கண் வந்து கீழே இருந்து ஒரு கண் மேலே இருந்துச்சுன்னா சிமெட்ரிக்கல்னு சொல்ல மாட்டோம். அப்படியே எக்ஸாக்டாக மிரர் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எப்படி மிரர் முன்னாடி போயிருந்தால் எல்லாமே அப்படியே சிமெட்ரிக்காக இருக்குமோ, எல்லாமே சிமெட்ரிக், ரெண்டு கை ரெண்டு கால். ஸோ அந்த மாதிரி இறைவன் குரானில் கூட ஒரு வசனம் சொல்லுவாங்க, பேலன்ஸ்டாக ஹியூமன் பாடியை படைச்சிருக்கோம் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிரெயின் வந்து இவ்வளோ ஆர்கன்ஸை எந்த ஒரு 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 டிலேவும் இல்லாமல் ஒரு அக்யூரேட்டாக இதை நிகழ்த்தினா மட்டும்தான் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ எல்லாமே பண்ண முடியும். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுல இருந்தும் நம்ம பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்ல இருந்தும் நம்மளே அறியாமல் பிரெயின் தான் செஞ்சிட்ருக்கு. தென் வந்து பிரெயினை இதை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்கன்னா மூணு விதமாக கிளாஸிஃபை பண்ணுறாங்க. ஒன்று கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், இன்னொன்று அது மறந்துட்டேன்னா. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கான்ஷியஸ் என்னென்னா நம்ம தெரிஞ்சு பண்ணுறது.
இப்போ வந்து இப்போ நான் பேசணும்னு, இப்போ நான் பேசுகிற வார்த்தைகள்லாம் நான் தெரிஞ்சு பேசுகிறேன், இது கான்ஷியஸில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம எது எதெல்லாம் தெரிஞ்சே பண்ணுறோமோ இதெல்லாம் கான்ஷியஸ். இன்னொன்று சப்கான்ஷியஸ், மூணாவது அன்கான்ஷியஸ். நான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இப்போ ரெண்டாவது சப்கான்ஷியஸ் என்னென்னா, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நீங்கள் முதல் முதல்ல வண்டி ஓட்டும் போது, கீர் வண்டி ஓட்டும் போது நீங்கள் ஒவ்வொரு தடவை கீர் போடும்போது கீழே பார்த்து பார்த்து கீர் போடுவீங்க. ஸோ ஃபஸ்ட் கீர் இருக்கா, செகண்ட் கீர் இருக்கா, நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு டைம் பார்த்து பார்த்தா கீர் போடுறீங்க. நீங்கள் வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்தால் கூட நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அது ஃபஸ்ட் கீரில் இருக்கா, செகண்ட் கீரில் இருக்கா, இல்லை இப்போ நம்ம பிரேக் போட போகிறோம், ஸ்பீட் பிரேக் வருது, கீரை டிக்ரீஸ் பண்ண, இல்லை நம்ம சிக்னல் போட்டாங்க ஸ்டாப் பண்ண. இப்போ நீங்கள் வந்து பின்னாடி பேசிட்டே வருவீங்க, ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பீங்க, சண்டை போடுறீங்களோ இல்லை ஏதோ ஒன்று பேசிட்டே வரீங்க. பட் உங்களோட உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களையே அறியாமல் நீங்கள் அதோட பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணும். ஸோ இது சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளுக்கே தெரியாது. ஆனால் நம்ம எப்பயும் பண்ண செயல்களை வச்சு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம செஞ்சிட்ருப்போம். மூணாவது அன்கான்ஷியஸ். நம்ம மயங்கி இப்போ நம்ம சுயநினைவில் இல்லைன்னா நம்ம உடம்புல நம்மளுக்கு எதுக்குமே ஞாபகம் இருக்காது பார்த்தீங்களா. நம்ம அவங்க மயங்கிட்டாங்க, இப்போ சுயநினைவில் இல்லை, அவங்களுக்கு அன்கான்ஷியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டேட்டு தான் அன்கான்ஷியஸ் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு விதமாக கிளாஸிஃபை பண்ணுறாங்க. மோஸ்ட்லி நம்ம டே டு டே லைஃப்பில் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் கான்ஷியஸும் சப்கான்ஷியஸும் ரொம்ப ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ then இந்த மாதிரி பிரெயின் வந்து அவ்வளோ நுணுக்கமாக ஒவ்வொரு செயலையும் அதோட ஸ்டார்டிங்லேருந்து அதோட எண்டு வரைக்கும் கொண்டு போயிட்டு கொண்டு வரது தான் பிரெயினோட வேலை. தென் ஐக்யூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐக்யூ லெவல் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இது ஒரு மனிதரோட ஒரு சிந்தனை திறனை ஒரு எவால்வேட் பண்ணுறதான ஒரு மெட்ரிக் இது. ஐக்யூ இன்டெலிஜென்ட், அது ஃபுல் ஃபார்ம் எனக்கு சரியாக தெரியல. ஸோ ஐக்யூ சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரோட ஒரு ஆற்றலை எப்படி அவங்க டிஃபைன் பண்ணுவாங்க அப்படின்னா ஐக்யூ லெவலை வச்சு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இமேஜில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் லெவல் என்ன சொல்கிறாங்கன்னா 1 to 70, இதே ஹையஸ்ட் லெவல் 160+ சொல்கிறாங்க. ஸோ இது ஆக்சுவலி ஐக்குன்றது அது சில பேருக்கு தான் இருக்குது, சில பேருக்கு இல்லை அப்படிலாம் இல்லை. நம்மளும் நினச்சா நம்ம அதை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நிறையா கொண்டு வராங்க. ஸோ ஒன் ஆஃப் the ஸ்கூல்லையே சின்ன பசங்களுக்கு இப்போலேருந்து இப்போ இந்த ஜென்ரேஷன்லேருந்து கொண்டு வரது அபாக்கஸ், மென்டல் மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய கொண்டு வராங்க. ஸோ நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன். ஸோ அது இன்னொன்று. ஸோ அதுக்கு முன்னாடி நான் நியூரான்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ வந்து இப்போது ஒவ்வொரு ஹியூமன் பிரெயின்லேயும் 8600 crores neurons இருக்கும். நியூரான்ஸ்னால் ஒரு நரம்புகள் மாதிரி. ஸோ சயின்டிஸ்ட் வந்து அந்த நரம்புகள், அந்த நியூரான்ஸோட ஸ்ட்ரக்சரை ஸ்டடி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர், பிரெயினோட காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர். இதில் நீங்கள் அந்த பெருசாக இங்கே பெருசாக ஒரு க்ரீன் கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நியூரான். ஒவ்வொரு இது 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 ஒரு நியூரான். ஸோ இந்த ஒரு நியூரானும் அது பக்கத்தில் இருக்கிற நியூரானும் கனெக்ட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட சின்ன சின்ன ஒயர்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ சிக்கலாக அப்படியே எல்லாமே ஒவ்வொன்று இது மாதிரி இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போது நிறைய தண்ணி வாட்டர் பைப் இருக்குது பார்த்தீங்களா? வாட்டர் பைப்பை நீங்கள் ஒரு 4-5 வாட்டர் பைப்பை சுற்றி ஃபுல்லாக அப்படியே டேங்கிள் பண்ணிவிட்டு ஃபுல்லாக முறுக்கி முறுக்கி இருந்துச்சுன்னா தண்ணி எவ்வளோ தண்ணி வருமா ஃபஸ்ட்டு வெளியே? இல்லை 4 டேப்பும் ஓப்பன் பண்ணிட்டீங்க, உள்ளே ஃபுல் நடுவில் ஃபுல்லாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரத்தில் 4 பைப் இருந்தால் தண்ணியே வராது. ஆனால் அதே மாதிரி அதை விட அவ்வளோ காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சர் இது. ஆனால் அவ்வளோ நுணுக்கமாக நீங்கள் எந்த ஆக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த ஆக்ஷன் உங்களுக்கு அந்த செகண்டில் உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் பாருங்களேன், இப்போ நான் கரெக்டாக எனக்கு இந்த விரலை மட்டும் நான் சேர்க்கணுன்னா எனக்கு இவ்வளோ சிக்கலாக இருந்தால் கூட எனக்கு அது மட்டும் கரெக்டாக வரும். ஸோ அதுதான் பிரெயினோட ஒரு ஒரு ஃபங்க்ஷனாலிட்டிஸ் மாதிரி. ஓகே, ஸோ இப்போ நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன். இது என்னென்னா மென்டல் மேத், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்சுவலி இது என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி பசங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்தே சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க ஒரு கால்குலேஷன் போடுறதுக்கு கால்குலேட்டர் அது மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டு மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எப்படி மைண்ட் கால்குலேஷன் நம்மளே நம்ம டே டு டேஃபில் சின்ன சின்னதாக நம்ம மைண்ட் கால்குலேஷன் பண்ணுவோம். இப்போ கடைக்கு போகிறோம், அது எவ்வளோ ஆகுன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்ன வேல்யூ ஆச்சுன்னா நம்மளே கால்குலேட் பண்ணிவிடுவோம். ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய வேல்யூவாக இருந்தாலும் அதை அவங்க மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க, அதுவும் ஸ்பீடாக. இது பாருங்கள்,
Ready, set, go!
இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதெல்லாம் நம்பர்ஸ், இதெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ முடிஞ்சிருச்சு. உடனே இந்த பொண்ணு வந்து ஆன்சர் சொல்லிடும்.
5.
ஸோ வந்து அந்த ஸ்க்ரீனில் அந்த ஓடுற நம்பரை நம்மளால் அது ஃபஸ்ட்டு ஒரு 4 நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஆனால் இதுலேயே ஒரு அரௌண்டு 20 நம்பர்ஸ் வந்து அவங்க இது வந்து பேசிக் லெவல் மென்டல் மேத்தமெட்டிக்ஸோட ஃபஸ்ட்டு லெவல். இது சிங்கிள் டிஜிட். ஸோ இன்புட்டும் சிங்கிள் டிஜிட், வர அவுட்புட்டும் ஆன்சரும் சிங்கிள் டிஜிட். ஸோ இதில் 3 டிஜிட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாமே 3 டிஜிட்ஸாக இருக்கும். மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்லாம் போட்டு ஃபைனல் ஆன்சர் 66,000 வரும், 66,000 சம்திங் வரும். அதான் இந்த மாதிரி பசங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் மென்டல் மேத்தில் அட்வான்ஸ்டு. ஸோ இது எல்லாமே எப்படின்னா, நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அவங்க பிரெயினோட ஃபங்க்ஷனாலிட்டிஸை, பிரெயினோட அந்த யூசஸை ஒழுங்காக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா பிரெயினோட ஃபுல் பவரில் நம்ம ரொம்ப சின்னதாக தான் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த மாதிரி பிரெயின் கேம்ஸ் எதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்கூலில் குட்டி பசங்களுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, அவங்களோட பிரெயினை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம பிரெயினை நம்ம நினைக்க முடியாத எவ்வளோ விஷயத்த பண்ண முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். பிரெயினுக்கு முக்கியமான இன்னொரு இது ஸ்டோரேஜ்.
நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசில் நம்மளுக்கு நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இருந்து நம்மளுக்கு இப்போ வரைக்கும் நிறைய மெமரிஸ் ஸ்டோர் ஆகிருக்கும். அது எல்லாமே பர்ஃபெக்டாக ஸ்டோர் ஆகாது. இப்போ ஒரு படம் பார்க்குற மாதிரி ஸ்டோர் ஆகலைன்னா கூட ஒவ்வொரு சீனாக அப்படியே ஒவ்வொரு கட் சீனாக நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்டோர் ஆகும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுறோம். அந்த பென்ட்ரைவ் 32 GBன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 32 GBக்கு மேலே உங்களால் சைஸ் ஏற்ற முடியுமா? என்ன ஆகும்? அதுக்குள்ளே கொள்ளாது. அது அதோட சைஸ் அதுதான். பட் வந்து நம்ம பிரெயின் என்னைக்காச்சும் ஒரு தடவை நீ ஏற்கனவே வந்து 20 years of experience, 20 years of knowledge நீ கெயின் பண்ணிட்ட, இனிமேல் அடுத்த வருஷத்துக்கு என்கிட்ட ஸ்பேஸ் இல்லை, அதனால நீ நாலேஜ் கெயின் பண்ணிக்காதன்னு பிரெயின் சொல்லுதா? அது இன்ஃபினைட். நம்ம எவ்வளோ வேணால் கற்றுக்கலாம். என்ன அதுக்கு நம்ம அது ப்ரியாரிட்டி பேஸ்டு இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு கட்டத்தில் மறைஞ்சிரும். ஆனால் நம்ம எவ்வளோ தான் கற்றுக்கிட்டாலும் அது போயிட்டே இருக்கும். அதை வந்து அது இன்ஃபினைட் மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ வேணால் கற்றுக்கலாம். ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 kgயில் இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸும் பண்ணிக்கிட்டு, ஸோ இந்த எல்லா நர்வ்ஸும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இவ்வளோ ஸ்டோரேஜும் அக்யூரேட்டாக ஸ்டோரேஜ் பண்ணுதுன்னா அது பார்த்தீங்கன்னா இம்பாசிபிள். அது ஒரு ஹியூமன் இப்போ ஒரு ஹியூமனால் ட்ரை பண்ணாங்க, ஆர்டிஃபிஷியல் ஹியூமனை க்ரியேட் பண்ண முடியுமா, ஆர்டிஃபிஷியல் பிரெயினை க்ரியேட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டுலாம் ட்ரை பண்ணாங்க. பட் வந்து அதோட கன்க்ளூஷன் வந்து இம்பாசிபிள். ஹியூமன் ஒரு ஹியூமனை மாதிரி இன்னொரு ஹியூமனை அப்படியே தத்ரூபமாக உருவாக்க முடியாது. அதுதான் எல்லா ரிசர்ச்சோட கன்க்ளூஷன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு செயல் அந்த பிரெயின் செய்யறதும் ரொம்ப ஆச்சரியமிக்கதாக இருக்கும். ஸோ அது இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப சின்னது. ஸோ எனக்கே இன்னும் நிறைய தெரியாது, நான் பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. இது வந்து நான் சொன்னது ஹியூமன் பாடியில் இருக்கிற ஒரு ஆர்கனோட ஃபங்க்ஷன். ஸோ இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா லிவர் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பேர் ஏன் வந்துச்சுன்னு பார்த்தீங்கனாலே அதுக்கு அவ்வளோ பெரிய சயின்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் ப்ரூவன் சயின்ஸ். இது வந்து சும்மா வந்து முன்ன தியரி மாதிரிலாம் கிடையாது. தியரினா முன்ன இயர்லி செஞ்சுரிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி மாதிரி எழுதுவாங்க. ஆனால் இப்போது ஹியூமன் ஆர்கன்ஸுக்கு ப்ரூவன் இருக்குது, ப்ரூவன் தியரிஸ் இருக்குது, இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. ஸோ அதனால் நம்ம இப்பேற்பட்ட ஒரு ஆர்கன், ஒரே ஒரு ஆர்கன் இதுக்கே இவ்வளோ இது இருக்குன்னா நம்ம உடல் முழுக்க எவ்வளோ ஆர்கன்ஸ். அதான் சொல்லுவாங்க, எத்தனை லென்ஸ் கேமரா வந்தால் கூட கண்ணுக்கு நிகரான ஒரு கிளாரிட்டியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சின்ன கண்ணு, ஸோ எவ்வளோ எய்ட்ஸ் ஹியரிங் எய்ட்ஸ் வந்தாலும் நம்ம ஒரிஜினல் காது அளவுக்கு கேட்க முடியாது. ஸோ இப்போது காது கேட்காதவங்களுக்கு ஒரு எய்ட்ஸ் மாதிரி சொல்லுவாங்க, ஹியரிங் எய்ட்ஸ் சொல்லுவாங்க. எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் லட்சக்கணக்கில் இருக்கும். ஆனால் அதனால் கூட நம்ம ஒரிஜினல் ஹியரிங்கை வந்து அதனால் கொண்டு வர முடியாது. கான்டாக்ட் லென்ஸ் எவ்வளோ நீங்கள் பண்ணாலும் ஒரு கட்டம் வரையும் தான் இருக்கும். ஒன்று அது நம்ம கண்ணை ரொம்ப பாதிச்சிரும், இல்லைன்னா கண்டிப்பாக பாதிக்கும். லென்ஸு கண்ணாடி போட்டால் கண்டிப்பாக பாதிச்சிருமே தவிர நம்ம கண்ணு மாதிரி அதனால் திருப்பி கொண்டு வர முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் உங்களால் இந்த கை விரலும் இப்போ போன்ஸோட ஸ்ட்ரக்சரே அவ்வளோ ரொம்ப நுணுக்கமானது. இப்போ நீங்கள் இந்த சின்ன விரல், இப்போ குழந்தைய காலேஜ்க்கோங்களேன், இப்போ நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் குழந்தையோட சுண்டு விரல் வந்து இவ்வளோ சின்னது, அதுலேயும் அந்த 3 போன்ஸ் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ அது சைஸ் அந்த ஏஜ் எதுவுமே பார்க்காம எல்லாத்துக்கும் கரெக்டாக சிமெட்ரிக்கலாக பேலன்ஸ்டாக ஹியூமன் பாடி உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இறைவனோட படைப்பை நம்ம அதோட வேல்யூ பார்க்க மாட்டேங்கிறோம். ஸோ நார்மலாக வந்து அதை பார்க்காம இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஹியூமன் பிரெயினை பற்றி கொஞ்சம் தான் சொன்னேன், பட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் நம்ம ஹியூமன் பாடி வந்து ஹியூமன் பாடியில் ஹியூமன் பிரெயின் வந்து ரொம்ப எவ்வளோ வேல்யூபிள்ன்றது. ஸோ அதனால தான் நிறைய டாக்டர்ஸ் வந்து தப்பாக பயன்படுத்திட்டு ஆர்கன் டிராஃபிக்கிங் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆர்கன்ஸ் கடத்தல் இது மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அதோட வேல்யூ தெரியுது, நம்மளுக்கு அதோட வேல்யூ தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஏராளமான அத்தாட்சிகள் நம்ம உடம்புலேயே இருக்குது. இறைவன் குரானில் சொல்கிறான், நான் உங்களுக்கு அவ்வளோ அத்தாட்சிகள் கொடுத்துருக்கேன், அவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன், ஆனால் அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா, அதெல்லாம் நீங்கள் நம்பலையா அப்படின்னு சொல்லி இறைவன் நம்மளை கேட்குறாங்க. நம்ம வெளியெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்ல. ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம மவுண்டன்ஸை பார்க்க தேவையில்ல, ஓஷன்ஸை பார்க்க தேவையில்ல, இல்லைன்னா சூரியன் யூனிவர்ஸ் எதையும் பார்க்க தேவையில்ல. நம்ம உடம்புல எவ்வளோ அத்தாட்சிகள் இருக்குன்னு நம்ம ஒரு கொஞ்ச நேரம் அதை புரட்ட ஆரம்பித்தாலே அவ்வளோ இது அது உள்ள அடங்கியிருக்கு. ஸோ இந்த குரானில் அதுக்கு தேவையான அதோட நிறைய கருத்துக்கள் இருக்கும். ஸோ படிங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா குரானில் அதை பாருங்கள், கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். உங்களுக்கு குரான் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.